கார் எடுக்கவே இல்லை. கார்
அவங்களே முன்னாடி வந்துட்டு
சொல்ல.
எல்லாரும் பின்னாடி போயிடுங்க.
ஆ?
பின்னாடி போயிடுங்க. எல்லாரும் லைன். ஆ, முஸ்லிம்.
தோழர், விவாதத்திற்கு அடுத்து தயாராக இருக்க வேண்டியது தஞ்சாவூர் மாவட்டம். முதல் விவாதத்தை துவக்கி வைக்க வேண்டியது இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் அன்போடு அழைக்கிறோம்.
ஓகே.
தோழர், தீர்மானம் மாநில செயலர் தோழர் ராமணா கணேசன்.
அன்பு தோழர்களே, சிறப்பான இந்த மாநில பிரதிநிதித்துவ சபை வேலூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு இரண்டு தீர்மானங்களை நான் முன்மொழிய இருக்கிறேன். தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்கம் நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீர்மானமாக, மருந்தாளுநர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய பதவி உயர்வு போராத காரணத்தினால் இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகுதான் பதவி உயர்வு அப்படி என்ற நிலைமை இருக்கின்ற காரணத்தினாலும் கூடுதலாக மூன்று கட்ட பதவி உயர்வு வழங்கி அதற்கான ஆணை வெளியிடுமாறு இந்த பிரதிநிதித்துவ பேரவையின் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மக்கள் நல்வாழ்வுத்துறையிலே நீண்ட காலமாக இருக்கக்கூடிய மருந்தாளுநர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பணியிடங்கள் கடந்த வருடம்தான் நிரப்பப்பட்டது. ஆனால் நிரப்பப்படும் போது அந்த பணியிடங்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பணியிடங்கள் நிரப்பப்படும் போதே நூற்றுக்கும் அதிகமான மருந்தாளுநர் காலி பணியிடங்கள் இருந்தன. இருப்பினும் கடந்த பிப்ரவரி மாதம் நமது அமைச்சர் அவர்கள் எம்ஆர்பி மூலமாக நானூத்தி இருபத்தைந்து மருந்தாளுநர் காணி பணியிடங்களை நிரப்புவதற்கான அந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். அதற்கு இந்த பேரவையின் வாயிலாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே அந்த அறிவிப்பு வெளியிட்டு இன்றளவும் கூடுதலாக இன்னும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. ஆகவே தற்போது வரை இருக்கக்கூடிய எழுநூறுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய மருந்தாளுநர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடுவதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை உங்கள் வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி தோழர்களே.
தோழர்களே, எனக்கு கொடுக்கப்பட்ட தீர்மானம் ரெண்டு தீர்மானம் கொடுத்திருக்காங்க. ஒன்னு, தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் மருந்தியல் கல்லூரியை ஆரம்பிக்க வேண்டும் கேட்டிருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த மருந்தியல் கல்விங்கிறது அரசு இன்னைக்கு போகக்கூடிய இதே கொள்கை அடிப்படையில போயிட்டு இருந்தேன்னா மருந்தாளுநர் பட்டயம் படித்தவர்களோ பட்டம் படித்தவர்களோ தேவையில்லை, வேற யாரையாவது வெளியாட்களை வச்சு கூட மருந்து கொடுக்கக்கூடிய அவல நிலைமை வரும். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவக் கல்லூரிகள்ல அலைடு ஹெல்த் சயின்ஸ் கோர்சஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு அரசாங்கம் ஏகப்பட்ட அனுமதி கொடுக்குறாங்க. எப்படி மருத்துவ கல்வியை லாபகரமா மாத்துறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அப்ப மருந்தாளுநர் தேவைங்கிறது கூட நோயாளிகள் எண்ணிக்கை ஏகப்பட்ட நோயாளிகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காரணத்தால மக்கள் நலன் கருதி, சமுதாய நலன் கருதி மருந்தியல் கல்லூரிகளை தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகளிலும் தமிழக அரசே நடத்த வேண்டும் என்று இந்த மாநில பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இந்த மருந்து தயாரிக்கிறது, விற்கிறது, அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நம்ம தோழர் கூட ஒருத்தர் பேசினாரு. அந்த காலத்துல ஐடிபிஎல், டிடிபிஎல் போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் அரசு மருத்துவமனைக்கு வேண்டிய மருந்துகளை அவங்களே உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மிக குறைந்த விலைக்கு வாங்கி இருந்த வரலாறு உண்டு. ஆனா இன்னைக்கு அரசாங்கம் இன்னைக்கு பேட்டன் ட்ரக்குங்கிற பேர்ல எல்லாமே வந்து பேட்டன் ட்ரக் வாங்கி விநியோகிக்கக்கூடிய அளவுல இருக்குது. மருந்தோட விலைங்கிறது பத்து மடங்கு இருக்கு. அந்த மருந்து உற்பத்தி பிரிவுல கூட மருந்தாளர்களுக்கு வேலை இல்லாத ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால மக்கள் நலன் கருதியும் அரசின் நிதி ஆதாரத்தை கருதியும் மருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அரசாங்கமே எடுத்து பண்ணுச்சுன்னா இன்னும் குறைந்த விலைக்கு தரமான மருந்துகளை ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற வகையில மருந்து உற்பத்தியை தமிழக அரசு கடந்த காலத்தில் இருந்தது போல பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக உற்பத்தியை தொடங்கி குறைந்த விலை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த மாநில பேரவை வாயிலாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷனை அமல்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு தீர்மானத்தை வழிமொழிகிறேன். நன்றி தோழர்களே.
தோழர்களே, அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மருத்துவ மற்றும் நல்வாழ்வு மக்கள் துறையில் ஆரம்ப சுகாதார நிலையம், தாலுகா மருத்துவமனை, எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து மருந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப நம்ம ப்ராப்ளத்தை சந்திச்சிட்டு இருக்கோம். எல்லா பிஹெச்சிலையும் சரி, எல்லா வட்டார நிலையங்களையும் சரி, ஜிஹெச்லையும் சரி, இன்றைக்கி வந்து நிறைய திட்டங்கள் மூலிமா மருந்துகள் என்பது திணிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. என்னென்ன ஸ்கீமில் வருதுன்னே தெரியல. டெய்லி டெய்லி வந்து லோடு லோடாக இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே அடுக்கி வைக்கிறதுன்னு கேட்டால் அவங்களே முழிக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. நாம் எங்கேயாவது ஒன்று போய் துணிச்சு வைக்கிறதா இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்குமே வந்து மருந்து கிடங்கு வசதி, குளிர்பா சாதன வசதியுடன் ஏற்படுத்தி தர வேண்டி இந்த மாநில பிரதிநிதித்துவ பேரவை மூலியமா கேட்டுக்கொள்கிறேன் தோழர். அடுத்தபடியாக தடுப்பூசி திட்டம்னாவே எனக்கு இப்போலாம் வந்து ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டேட் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மருந்தாளுநர் வந்து எனக்கான பணி நேரம் ஒம்பது டு நாலு, எட்டு மணிக்கு நான் ஏன் வந்து வேக்சின் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்ட காரணத்தினாலேயே இன்னைக்கு அந்த பணி நேரம் என்று நம்மகிட்ட இருந்து தட்டி பறிச்சிருக்காங்க. அதான் உண்மை. அதுக்கு காரணம் அந்த தடுப்பூசி திட்டத்துக்கு நாம் வந்து காலையில் எட்டு மணிக்கே வந்து தடுப்பூசி பணியை நம்ம செய்கிறோம். ஆனால் அது சம்மந்தப்பட்டவங்க மற்றவங்களாம் லேட்டாக தான் வராங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எட்டு மணிக்கு வந்து தடுப்பூசி பணியை நம்ம செஞ்சுட்டு நம்ம கடமையை செஞ்சுட்டு நம்ம பலன் கேட்குறோம். ஐஎல்ஆர் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதையும் நம்மகிட்ட இருந்து தட்டி பறிச்சிருக்காங்க. எனவே எல்லா தடுப்பூசி திட்டங்களில் பணியாற்றக்கூடிய மருந்தாளர்களுக்கும் மீண்டும் ஐஎல்ஆர் அலவன்ஸ் கொடுக்க வேண்டி இந்த பேரவை மூலியமா வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் தோழர். நன்றி.
தமிழ்நாடு அரசு கூட்டுத்துறை மூலமாக மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதை தொடங்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்து திட்டத்தை மாநில பேரவை வந்து வரவேற்கிறது. உண்மையிலே நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிஹெச்சி மெடிக்கல் காலேஜில் கிடைக்காத மருந்து ஒரு சில மருந்துகள்லாம் மக்கள் வந்து வெளியே போய் மார்க்கெட்டில் போய் ரொம்ப காஸ்ட்லியான மருந்து போய் வாங்குறாங்க. என்னதான் இதில் இருந்தால் கூட இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆரம்பிச்ச அந்த மக்கள் மருந்து கூட ஒரு சில மருந்து அது கிடைக்கிறதில்ல. இது நம்ம டிஎம்சியே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுனால மலிவாக கிடைக்குது. அது வந்து அந்த திட்டத்தை வரவேற்கிறோம்.
முப்பத்தி ஒன்பது நகர ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பதிவு மூப்பு அடிப்படையில் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்ட மருந்தாளர்களை அரசாணைப்படி பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். கொரோனா காலத்தில் தடுப்பூசி மருந்துகள் உள்ளிட்ட மருந்து வகைகள், அதாவது ரெம்டெசிவிர், கோவேக்சின், அது மாதிரி மருந்துகளை பூரா நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி பிபிஇ கிட் அணிஞ்சு நம்ம பணிபுரிஞ்சிருக்கோம். அந்த காலத்துக்கான நம்மளுடைய கொரோனா ஊக்கத்தொகையை வந்து நம்ம தமிழக அரசு நமக்கு அனைத்து அனைத்து மருந்தாளர்களுக்கும், மருந்து கிடங்கு அலுவலர்கள், மருந்து தலைமை மருந்தாளர்கள் அனைவருக்கும் நம்ம வழங்க வேண்டி, நம்மளுடைய உள்ளிட்ட மருந்தாளர்கள் அனைவருக்கும் கொரோனா ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்ற இன்றைய தீர்மானங்களை முன்மொழிகிறேன் இன்றைய பேரவையிலே.
என கொடுத்தபடி தொகுப்பூதியம் மற்றும் புற ஆதார முறையினை களைந்து காலமுறை ஊதியத்தில் பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும். ஏற்கனவே நம்ம போராட்டங்கள் கால காரணத்தினால அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் மேலும் இனி வருங்காலங்களில் அதை மாதிரி தான் நடக்கணும். அப்புறம் வந்து ஆரம்ப சோதனையில் மருந்தாளர் பணி நேரம் ஒன்பது டு நூ நாலு குறித்த அரசாணை எண்பத்தி ரெண்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்போ வந்து தற்சமயம் எட்டு டு நாலு இருக்கு. மீண்டும் நீண்ட கால கோரிக்கையான ஒன்பது டு நாலு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையினை இந்த மாநில பிரதிநிதித்துவ கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தீர்மானம் பதினொன்னு, நோயாளியினுடைய எண்ணிக்கை புதிய மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஏற்றவாறும் மருந்து மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் விலைக்கு ஏற்றத்துக்கு ஏற்ப அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் நிதி பொதுவாக அரசாங்கம்னாலே நிதி தான் பிரச்சனை. மக்கள் அதை பாட்டுக்கு குவிஞ்சுக்கிட்டே இருக்கான். டெய்லி காலையிலேருந்து நைட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பணத்தை கொடுன்னா நம்ம ஒன்றும் நமக்கு கேட்கல, மக்களுக்கு செலவு பண்றதுக்கு மருந்து வாங்குறதுக்கு பணம் கொடுன்னு கேட்குறோம். அதை ஒரு தீர்மானமாக போட்டிருக்கோம். அதே போல பனிரெண்டாவது தீர்மானம், அனைத்து மருத்துவமனைகளிலும் முறையான பாதுகாப்பான குளிர்பதன வசதிகளும் கூடிய மருந்து கிடங்கு. இப்ப காலையிலேருந்து சாயங்காலம் உட்கார்றதுக்கு மனுஷனுக்கே இங்க தேவைப்படுது. மேனுபேக்சரிங்கும் எக்ஸ்பைரி டேட் உள்ள மருந்துக்கு குளிர்பதனம் தேவையா தேவை இல்லையாங்கன்னா தேவை, தேவையானா தேவை. அப்படிங்கிறப்ப இவ்வளவு காலம் சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் ஆன பிறகும் இந்த மருந்து மாத்திரை எல்லாம் எங்க கிடக்குன்னா டிடி ஆஃபீஸ்ல குடோன்ல கிடக்குது, ஸ்டோர்ல ஒரு பக்கம்னா குப்பையில கிடக்குது, நோண்ட நோண்ட வந்துகிட்டே இருக்கும் அது பாட்டுக்கு. இதுக்கெல்லாம் முறையா ஒரு ஏசியை ஃபிட் பண்ணியாச்சுன்னா ஜம்முன்னு பார்மசிஸ்டும் கூலிங்கா வேலை செய்வாரு, மருந்தும் கூலிங்கா வேலை செய்யும். அதனால இப்ப இந்த அரசாங்கத்தை நம்ம என்ன கேட்கிறோம்னா, கூலிங்கா இருந்தா பிரச்சனை இல்லை, ஹீட்டா இருந்தா பிரச்சனை கூட. அதனால வேலூர்ல வந்து நூத்தி நாலு டிகிரி வெயில்ல வந்து இந்த பேரவை போடுறப்ப எங்களுக்கு பயமா இருந்துச்சு, என்னடா பண்றதுன்னு. இயற்கை வரணும்னு கரெக்டா மழை பெஞ்சு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நல்ல மழை பெஞ்சிருக்கு. அப்ப இருந்தும் இந்த குளிர்பதன வசதியோடு இந்த பேரவை நடக்கிறது. அதே போல இந்த குதிர்ப இந்த குளிர்பதன வசதியை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மருந்து கிடங்குகளுக்கும் போட வேணும் என்ற ஒரு தீர்மானத்தை நான் இந்த பேரவை வாயிலாக முன்மொழிகிறேன். வணக்கம்.
தீர்மானம் என்பது இன்றைக்கு நூத்தி பத்து தாலுகா மற்றும் தாலுகா அல்லாத மருத்துவமனைகளில் வந்து தலைமை மருந்தாளுநர் பணியிடங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நாம் புதுக்கோட்டையில் நடத்திய அந்த மாபெரும் உண்ணாவிரதத்தின் வாயிலாக முப்பத்தி ரெண்டு மருந்து கிடங்கு அலுவலரை டிஎன்எம்எஸ்சியில பெற்றோம். அந்த அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கு தலைமை அலுவலகமான டிஎம்எஸ் அலுவலகம் மற்றும் D M S E S I, D M E, D M S E S I அனைத்து இயக்குநரகங்களிலும் ஒரு மருந்து கிடங்கு அலுவலர் மற்றும் மருந்தாளுநர் இரண்டு பணியிடங்களை உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த அரசை இந்த மாநாட்டின் சார்பாக, இந்த பிரதிநிதித்துவ பேரவையின் சார்பாக தெரிவித்து முன்மொழிந்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி தோழர்களே.
தோழர் அடுத்து தோழர் வல்லவன்.
சுகாதார பணிகள் துணை இயக்குனர் இப்போ D H O district health office அங்கே இருக்கக்கூடிய பண்டகத்தில் ஏராளமான மருந்துகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பாஸ்புக் வந்து அந்த மருந்துகள் வந்து பராமரிக்கப்பட்டு அனைத்து சுகாதார நிலையங்களுக்கும் துணை சுகாதார நிலையங்களுக்கும் வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த மருந்துகளை முறையாக பராமரிக்க நாற்பத்தி ஆறு டிஹெச்ஓ அலுவலகங்களில் தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகளை பராமரித்து விநியோகம் செய்திட உலக சுதா சுகாதார அமைப்பு வழிகாட்டுதலின்படி ஒரு மருந்தாளுநர் பதவியும் ஒரு தலைமை மருந்தாளுநர் பதவியும் உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. அதேபோல் வட்டார அளவில் உள்ள வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வட்டார ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்தாளுநர் கண்காணிப்பு பணியிடம் உருவாக்க வேண்டும் என்று இந்த மாநில செயற்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
தோழர்களே, நாம் பெற்றோரும் ஒவ்வொரு சலுகையும் எந்த அரசாங்கமும் தானாக முன்வந்து கொடுக்கப்பட்டவை அல்ல. நாம் நம்முடைய விடாப்பிடியான அளவற்ற போராட்டங்களாலும் அளப்பரியான தியாகங்களாலும் கிடைக்கப்பட்டவைதானே தவிர எந்த அரசாங்கமும் தானாக முன்வந்து கொடுக்கப்பட்டவை அல்ல. தோழர்களே, அதே போல தலைமை மருந்தாளர் மற்றும் மருந்து கிடங்கு அலுவலர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும். மேலும் மருந்துகளை மருந்தாளர்களே கையாள வேண்டும் என்ற முறையில் நடமாடும் மருத்துவ குழு, இந்திய நாடே போற்றும் மக்களை தேடிய மருத்துவம் ஆகிய திட்டத்தில் மருந்துகளை நேரடியாக வழங்கிட அதற்கு புதிய பணியிடங்களை உருவாக்க விட வேண்டும் என்று இந்த பேரவை தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. நன்றி தோழர்களே.
போறாமல்.
நம்மளுடைய சங்கத்தினுடைய நடவடிக்கை என்பது நாம் வந்து எதையும் யாரை எந்த விஷயத்தையும் பார்க்காமல் நடவடிக்கையில் ஈடுபடுவதுதான். அப்படி நடவடிக்கையில் ஈடுபடும் போது இந்த அரசாங்கமானது பொய் வழக்குகளை போட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது. அரசு ஊழியர் சங்கமாக இருந்தாலும் சரி, எந்த சங்கமாக இருந்தாலும் சரி, அதை போன்ற பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. நம்மளுடைய சங்கத்திலும் நம்மளுடைய மேனாள் மாவட்ட தலைவர் அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மேனாள் மாநில துணைத் தலைவருமான எம் எஸ் அவர்கள் ஒரு வாழ்த்துறைக்கு சென்றபோது அவர் மீது பொய் வழக்கு போட்டு இந்த அராஜக போக்கினை நடை கடைபிடித்தது அந்த நிர்வாகம். அதை அழகாக மீட்டுக் கொடுத்தது நம்மளுடைய சங்கம். ஆகவே அதை கண்டிக்கும் வகையிலே தீர்மானமாக உரிமைக்கான போராட்டத்தில் கலந்து கொண்டு பழிவாக்கும் பழிவாங்கும் போக்கில் பொய் வழக்கு போ மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்ட சங்க நிர்வாகிகள் மீதான நடவடிக்கைகளை ரத்து செய்திடுக. இரண்டாவது தீர்மானத்திற்குப்படி இன்றைக்கு டிஎன்எம்எஸ்ல வந்து நம்ம சர்ஜிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை மெடிசனாக இருந்தாலும் சரி, அதனுடைய மதிப்பானது விலையை அதிகப்படுத்திட்டாங்க. ஆனாலும் நமக்கு அலாட்மெண்ட்டை வந்து இன்னும் குறைச்சா கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நம்மளால பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுது. அதை குறிப்பிடும் வகையிலே மருந்து பொருட்களின் விலை உயர்வு காரணமாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக அறுபது சதவீதம் மருந்துகளுக்கு நிதி ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் என்று இரண்டாவது தீர்மானம். நன்றி தோழர்களே.
நோயாளர்கள் மற்றும் மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவ விதி தொகுப்பின்படி கூடுதல் மருந்தாளர் பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும் என்ற தீர்மானத்தையும், ஆரம்ப சுகாதார நிலையங்களிலே இந்த டிடிஎம்எஸ் செயலியினை முழுமையாக பயன்படுத்த போதிய கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற இரண்டு தீர்மானங்களை இந்த பேரவையில் முன்மொழிகிறேன் தோழர்களே. நன்றி.
பொது சுகாதாரம் மற்றும் இஎஸ்ஐ இயக்குநர்களில் பயனிழந்து பாழடைந்த குடியிருப்புகளில் வீட்டு வாடகை படியை பிடித்தம் செய்வதை ரத்து செய்ய கோருமாறு அதனை முன்மொழிகிறேன். நன்றி, வணக்கம்.
வழிமொழியக்கூடிய வகையில் நம்முடைய மாநில பொருளாளர் வழிமொழிவார்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த பேரவையிலே உங்கள் முன்னர் தீர்மானங்கள் வழிமொழியப்பட்டிருக்க மொழி முன்மொழியப்பட்டிருக்கிறது. நமது மிக பிரதானமான பிரச்சனையான காலி பணியிடங்கள் நிரப்புதல், மூன்று கட்ட பதவி உயர்வு போன்ற முக்கியமான தீர்மா பிரச்சனைகளுக்கான தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கிறோம். இந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிவகையான அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் முன்கொ முன்னே கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களிலுமே மருந்துகளை கொள்முதல் செய்யும் பொழுது நமது மருத்துவமனைக்கு தேவையில்லாத மருந்துகளையும் நம்முடைய மருத்துவமனையிலே கொடுத்து அதை வாங்க செய்கிற ஒரு அவல நிலையும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கூட்டுறவுத்துறையின் மூலம் இப்பொழுது மக்கள் மருந்தகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த மருந்து அந்த திட்டத்தை வந்து வரவேற்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும் வரவேற்கக்கூடிய திட்டமாக இருக்கிறது. அதே போல அனைத்து மருத்துவமனைகளிலும் அந்தந்த மருத்துவமனையை சார்ந்த இடங்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்குவது என்கிற வழியிலே வந்து நாம் கவனத்தை செலுத்த வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட அனைத்து உங்கள் முன்னால் முன்மொழியப்பட்டிருக்கின்ற இந்த அனைத்து தீர்மானங்களையும் நான் வழிமொழிகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, இன்னும் சில தீர்மானங்கள் வந்துகிட்டே இருக்கு. அந்த தீர்மானங்களையும் உள்ளடக்கி கொண்டு அனைத்து தீர்மானங்களுக்கும் ஒப்புதல் வழங்கக்கூடிய வகையில் உங்களுடைய கையை உயர்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாற்று கருத்து மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் கை தூக்குங்க. ஓகே, தீர்மானங்கள் அனைத்தும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உங்களுடைய கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களே, வடிவம் நம்ம எம்என் ஜுவல் பார்க்க வடிவம் வந்து இன்ஹவுஸ் கஸ்டமைஸ் பிராண்ட். ஸோ இந்த வடிவத்தை கஸ்டமைசேஷன் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதான் எங்கள் எம்என் ஜுவல் கோஸ்ட் ஸ்ட்ரென்த் கூட. ஸோ அந்த வகையில் இப்போ நான் காமிக்க ஒரு பிரைடல் செட் மக்களே. ஒரு ஐம்பது கிராமில் அறுபது கிராமில் செட்ஸ்லாம் நிறைய நம்ம காமிச்சது, நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சிக்ஸ்டி கிராம்ஸ் நெக்லஸ் ஆரம் அண்ட் வெறும் நைன் கிராம்ஸ் இருக்குது ஜும்கா. ஸோ பியூட்டிஃபுல்லாக செவன்ட்டி கிராம்ஸ் என்டையர் செட்டும் வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக ஒரு கஸ்டமைசேஷன் ஒரு கஸ்டமர் என்னை நம்பி வந்து வாங்கி கொடுத்தாங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸும் கேட்டதாங்க, அவங்க ரெண்டு பீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அழகாக லக்ஷ்மி வச்ச ஒரு நெக்லஸ் ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக பார்த்தா பத்து சவரம் மாதிரி தெரியும் மக்களே. பட் டெஃபினட்டாக நம்ப மாட்டீங்க. எல்லாமே ஜிம்க, நெக்லஸ், ஆரம் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் எழுபது கிராம் தான். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டு உங்களுக்கு வேணும்னா நம்ம எம்என் ஜுவல் பார்க் பேஜை பிங்க் பண்ணிக்கங்க. ஸோ கஸ்டமைஸ் பண்ணணும்னா வடிவம் சொல்லி கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். Thank you so much.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுவேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்.
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.